சிறைச்சாலையில் கூட இருக்கிறார். கப்பல் பிரயாணம் பண்ணும்பொழுது அவர் இருக்கிறார். 70 முறை பரிசுத்த ஆவியானவர் ஒரு பாலம் போல இருக்கிறது. 32 தேசங்கள், 54 பட்டணங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள். முழு வேதாகமத்தை எப்படி மனப்பாடம் செய்யணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம தொடர்ந்து போட்டுக்கிறோம். ஆல்ரெடி பழைய ஏற்பாடு முழுவதும் போட்டாச்சு. இந்த வீடியோ ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். புதிய ஏற்பாடு மட்டும் கொஞ்சம் பெண்டிங் வச்சுருந்தேன். இப்போ தான் அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்து இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. சரி, புதிய ஏற்பாடும் தொடர்ந்து ஒரு சிலவங்க கேட்குறாங்க, புதிய ஏற்பாடும் போடுங்க, சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரி, அது வீடியோவாக போட்டுட்டா எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பழைய ஏற்பாடு முழுவதும் மேக்ஸிமம் கவர் பண்ணியாச்சு. புதிய ஏற்பாடில் நம்ம வரும்பொழுது யோவான் சுவிசேஷத்தை ஃபர்ஸ்ட் வீடியோலேயே உங்களுக்கு சொல்லிட்டேன் எப்படி எளிய முறையில் மனப்பாடம் செய்யணும்னு சொல்லி. அதனால இப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கையிலேருந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ முதல்ல வந்து அந்த வீடியோ அந்த ஒரு சாப்டர் எடுத்து ஆதியாகமம்னா ஆதியாகமத்தை மட்டும் எப்படி மனப்பாடம் செய்யறதுன்னு போட்டோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு புத்தகத்தை எடுத்து அந்த புத்தகத்துடைய பேக்ரவுண்ட், எழுதப்பட்ட காலங்கள், யார் எழுதுனா அதோட சூழ்நிலைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் பைபிள் படிக்கும்போது எந்த புத்தகத்தை படித்தாலும் ஃபர்ஸ்ட் அது எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலை எழுதப்பட்டார்கள், அந்த ஜனங்கள் எப்படி, யார் யார் முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புத்தகத்துக்குள்ள போனீங்கன்னா தேவன் இன்னுமே அதிகமாக அந்த புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைகளை நமக்கு அதிக வெளிப்பாடு தருவார். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். இப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கையை பற்றி சொல்லும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை எழுதினவர் லூக்கா, மருத்துவர் லூக்கா, அப்போஸ்தலன் ஐயா லூக்கா என்று சொல்லப்படுவார்கள். இந்த புத்தகம் கிபி 63லிருந்து 70க்குள்ள எழுதப்பட்டதாக கணக்கிடப்படுவது. அதே போல் லூக்கா பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவுலோடு கூட பிரயாணம் பண்றார். பவுல் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அவர் பிரயாணம் பண்றார். சிறைச்சாலையில் கூட இருக்கிறார். கப்பல் பிரயாணம் பண்ணும்பொழுது அவர் இருக்கிறார். அது எல்லாமே நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் கிட்டத்தட்ட 70 முறை பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் பற்றின காரியங்கள் இதுல இருக்கு. அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு ஆவியானவரின் நடவடிக்கை என்ற இன்னொரு பேரு கூட கொடுக்கப்படுகிறது. இந்த புத்தகத்துக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கிட்டத்தட்ட 66 புத்தகத்தை தேவன் 40 மனிதர்களை கொண்டு எழுதினார். அதுல ஒரு மனிதர் தான் லூக்கா. இவர் ஒரு ஜென்டைல், புறஜாதி. இந்த 40 மனிதர்ல ஒரே ஒரு புறஜாதி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த லூக்கா. லூக்கா தான். ஒரு அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் போல இருக்கிறது. ஒரு ரெண்டு நாட்டை இணைக்கிற பாலம் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை சுவிசேஷத்தையும் கடிதம் நிருபங்களையும் இணைக்கிற ஒரு பாலம் போல இருக்கு. நீங்க யோசித்து பாருங்க, கொஞ்சம் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை இல்லைன்னா யோசித்து பாருங்க, மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அதுக்கப்புறம் நேரா ரோமர் புத்தகத்துக்கு போயிடும். இது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் போல. இது ஏங்கிறது நீங்க படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு காரியம் என்ன நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியதுன்னா ரைட்டிங் ஸ்டைல். நான் சொல்ற காரியம் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், தமிழ் இல்ல கிரீக், ஹீப்ரு இந்த மாதிரி ஒரு மொழியை எடுத்து படிக்கிறவங்களுக்கு புரியும். இவர் லூக்கா ஒரு டாக்டர். ஆனா இவர் ரைட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் பயன்படுத்துகிற வார்த்தையை பயன்படுத்தல, இவர் ரொம்ப அற்புதமா பயன்படுத்தியிருக்காரு. டாக்டர்கள்லாம் ஒரு சில வார்த்தையை பயன்படுத்துவோம், பட் எழுத்தாளர்கள் பயன்படுத்துகிற வார்த்தையே வேற.
ஒரு எழுத்தாளர் எந்த அளவுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாரோ அந்த அளவுக்கு லூக்கா வந்து அவர் ரைட்டிங்ல பயன்படுத்திக்கிறார். நிறைய வக்காபுலி, நிறைய வினைச்சொற்கள், இப்படி நிறைய ஒரு புது புது வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார் என்று பைபிள் டீச்சர்லாம் சொல்லுவாங்க. அடுத்து இந்த புத்தகத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான காரியம் கேட்டால், கிட்டத்தட்ட 32 தேசங்கள், 54 பட்டணங்கள், 9 தீவுகளை குறித்து அந்த நாட்களில் வந்து யூதேயா, சமேரியா, ரோமா ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா தேசங்களுக்கும் எப்படி சுவிசேஷம் கடந்து போனது, எங்க சபை ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி நிறுவப்பட்டது என்கிற எல்லா ஃபுல் டீட்டெயிலும் இந்த புத்தகத்தில் இருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கை குறித்து நம்ம நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம், நிறைய சிறப்பான காரியங்கள்லாம் இருக்கு. கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லிட்டு எப்படி மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பி 390 அந்த காலகட்டத்தில் எல்லாரும் யூதர்களாம் சிதறி அங்கங்க சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கும்போது நிறைய கையில் அங்கு இங்கேன்னு ஒவ்வொரு புத்தகமா இருந்தது. அந்த காலகட்டத்தில் கிபி 390 தான் பைபிளை வந்து ஒன்றா இணைக்கிறாங்க. அப்படி இணைக்கும் போது ஒரு சில பாயிண்ட்ஸ் அவங்க முன்னோர்களை வச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு வந்து கிறிஸ்துவோடு பயணம் செய்த 12 அப்போஸ்தலரால் எழுதப்பட்ட புத்தகமா இருக்கணும், இல்லை ஒரு தீர்க்கதரிசியால் எழுதப்பட்ட புத்தகமா இருக்கணும், பழைய ஏற்பாட்டை வந்து மேற்கொள்ளக்கூடிய புத்தகமா இருக்கணும் அப்படிங்கிற நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. இந்த பாயிண்ட்ஸ்லாம் வச்சுதான் நம்ம கையில் இருக்கிற 66 புத்தகத்தையும் இணைத்தாங்க. இந்த பாயிண்ட்ஸுக்கெல்லாம் ஒத்து வராத ரொம்பவும் வினோதமா இருக்கிற புத்தகத்தெல்லாம் வந்து தள்ளுபடி ஆகமம் அப்படின்னு தனியாக கொண்டு போய் வச்சாங்க. அப்படி சொல்லும்போது இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வைத்த 4-5 பாயிண்ட்ல இந்த புத்தகம் வந்து சேரல. ஆனாலுமே இந்த புத்தகம் வந்து வேதாகமத்தோடு இணைக்கப்பட்டதற்கு வலுவான காரணம் கேட்டீங்கன்னா, நான் சொன்னல கிட்டத்தட்ட 32 தேசங்கள், 54 பட்டணங்கள், 9 இந்த மாதிரி ஒரு சபை எங்க தொடங்கப்பட்டது, அந்த சபை எப்படி வளர்ச்சி அடைந்தது, எங்கெங்கெல்லாம் சபைகள் எந்தெந்த யார் மூலியமாய் தொடங்கப்பட்டதுங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை இருக்கு. இந்த புத்தகத்தை நான் ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி படிக்கும்போது எங்கள்கிட்ட நாங்க படிக்கிற எங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் பேசுவேன்னு சொல்லுவோம்னா, இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை மனப்பாடம் செஞ்சாதான் யாராவது இஸ்ரேல் தேசத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை மனப்பாடம் பண்ணுங்க, ஏன்னா அவ்வளவு குறிப்புகள் கொண்ட புத்தகம் அப்படின்னு நாங்க சும்மா நகைச்சுவையா நாங்க பேசிக்குவோம். உங்கள்கிட்ட சொல்றேன், இந்த புத்தகத்தை மனப்பாடம் பண்ணுங்க. இப்போ வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை எப்படி எளிய முறையில மனப்பாடம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி கொடுத்துறேன். முதல் அதிகாரத்தை நீங்க எடுத்தோம்னா முக்கியமான கண்டென்ட் பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்த பிறகு சீசர்களுக்கு இன்னும் நிறைய அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் தரிசனமாகி அவங்க கண்களுக்கு முன்பாகவே அவர் வானத்துக்கு ஏறி போற அந்த சம்பவம் பதிவு பண்ணிட்டு இருக்கும். அவர் வானத்துக்கு ஏறி போன ஒரு மேகமெல்லாம் கூடின பிறகு 2 தூதர்கள் என்ன வானத்தை அண்ணாந்து பாக்குறீங்க, இப்படி போன இயேசு கிறிஸ்து இதே போல வருவார் அப்படிங்கிற சொல்றார். இந்த சம்பவம் முழுவதும் ஒன்னாம் அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து பரலோகம் ஏறி போனதையும் இருக்கும். அதே நேரத்தில் சிலேம், சமாரியா, உலகம் எங்கிலும் கடைசி பதில் சாட்சியிலா இருங்கள் அப்படிங்கிற சொல்ற வசனங்களும் இந்த ஒன்னாம் அதிகாரத்தில் இருக்கு. ரெண்டாம் அதிகாரம் போயிட்டீங்கன்னா 120 பேர் மேல் வீட்டறையில கூடியிருக்கும் போது தேவன் பரிசுத்தாவியை இறங்க பண்றாரு. எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறாங்க. அப்போ என்ன நடந்தது, எல்லாரும் கூடி வந்தாங்க.
3000 பேர் உடனே இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற எல்லா தகவலும் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கு. 3ஆம் அதிகாரம் போயிட்டீங்கன்னா பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது முடமா இருக்கிறவன் உற்று பார்க்கிறான், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்துல இல்ல, கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல எழுந்து நட அப்படின்னு சொல்றாரு. அந்த அற்புதம் நடந்ததுன்னா ஜனங்கள்லாம் கூடுறாங்க. உடனே பிரதான ஆசிரியர்லாம் வராங்க. உடனே இவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்றாங்க. இப்படி எல்லா சம்பவங்களும் 3ஆம் அதிகாரத்திலையும் 4ஆம் அதிகாரத்திலையும் இருக்கு. நான் அதை முடவன் அப்படின்னு போடுறேன், நீங்க அந்த நான் சொன்ன ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணிக்க. இது 3ஆம். 4ஆம் அதிகாரத்துல ஸ்பெஷலா என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி நீங்க இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி பேதுரு யோவானையும் அனுப்பிவிடுறாங்க. சபை பெருகி நல்லா வளர்ந்து போகுது. இப்ப சபை பெருகி வளர்ந்து போனோம்னா 5ஆம் அதிகாரத்துல நம்ம போனோம்னா எல்லா ஜனங்களும் பொதுவா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த அனனியா சப்பீராள் மாத்திரம் ஒரு பங்கை பந்திச்சு வச்சு அவங்க வந்து மரணம் அடைகிற சம்பவத்தை 5ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். பரிசுத்தாவிக்கு விரோதமாய் அவர்கள் பொய் சொன்னார்கள். அனனியா சப்பீராள் 5ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். 6ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பந்தி விசாரிப்புல பிரச்சனை வருது. அதனால ஒரு 7 நபர்களை வந்து இன்சார்ஜா போட்டு நீங்க பந்தி விசாரிப்பை கவனித்துக் கொள்ளுங்க, நாங்க ஜெபத்திலையும் தியானத்திலையும் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை போடுறாங்க. பந்தி விசாரிப்பு அப்படின்னு கொடுக்குறேன். 7ஆம் அதிகாரத்துல ஸ்தேவானுடைய மரணம். முதல் முதல் ரத்த சாட்சியா ஸ்தேவான் மரிக்கிறாரு. அவர் பண்ணின ஒரு கடைசி பிரசங்கம் ரொம்ப அற்புதமான பிரசங்கம். அதே போல இப்ப வரலும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற நிறைய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ற ஒரே ஒரு இந்த புத்தகத்துல அவ்வளவு ஆன்சர் இருக்கு. பிலிப்பு ஊழியம், பிலிப்பு வந்து ஊழியம் பண்ற சம்பவங்களை இதை வச்சு பிலிப் மினிஸ்ட்ரியில நிறைய பேர் பண்றாங்க. இந்த காந்தேக மந்தையை போய் சந்திச்சு ஞானஸ்தானம் கொடுக்குற எல்லா சம்பவமும் 8ஆம் அதிகாரத்துக்கு. 9ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சவுலை வந்து சந்திக்கிற அவர் தமசுக்கு போறாரு. எல்லா இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற எல்லா இருக்கிற கிறிஸ்தவர்களை பலவந்தமாக எடுத்துட்டு வந்து காவலில் போட்டு அடிச்சு துன்புறுத்துறாரு. அப்படிப்பட்ட பவுல் வந்து தேவன் வந்து சந்திக்கிற அந்த முழுவதுமே இந்த 9ஆம் அதிகாரத்தில் இருக்கு. 10ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா பேதுருவுடைய ஊழியம். பேதுருவுடைய ஊழியம் தான் 10ஆம் அதிகாரத்தில் இருக்கு. அவர் வந்து கொர்நேலியு வீட்டுக்கு போறாரு, ஒரு தரிசனத்தை பார்க்குறாரு. அந்த அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சு அதே போல் அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. அந்த முழு சம்பவமே 10ஆம் அதிகாரம். 11ஆம் அதிகாரத்தில் யூதர்கள் வந்து எதுக்கு நீங்கள் புறஜாதி வீட்டுக்கு போனீங்க அப்படிங்கிற பேதுரு வந்து வளைச்சிடுறாங்க. புறஜாதி வீட்டுக்கு போனேன்னு சொல்லி பேதுரு வளைச்சிடறாங்க. அப்போ பேதுரு வந்து நடந்த சம்பவத்தை நான் ஒரு தரிசனம் பார்த்தேன், அவங்களும் அந்த மாதிரி தரிசனம் பார்த்தாங்க அப்படிங்கிற அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் 11ஆம் அதிகாரத்தில் இருக்கு. 12ஆம் அதிகாரத்தில் பேதுருவை வந்து கைது செஞ்சிடறாங்க. நமக்கு தெரியும், பேதுரு வந்து கைது செஞ்ச பிறகு அவர் சிறைச்சாலையில் இருக்காரு. நைட்டு தூதன் வந்து அவரை தட்டி எழுப்பி ஒரு நேர்த்தெருவு கூட்டிட்டு போய் அவர் வெளியே போற சம்பவம் எல்லாம் 12ஆம் அதிகாரத்தில் இருக்கு. 13ஆம் அதிகாரத்தில் சவுல் ஊழியத்தோட ஊழியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சவுலையும் பர்னபாவையும் ஜெபித்து ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள் ஆவியானவர் சொன்ன காரியம் முழுவதும் 13ஆம் அதிகாரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. 14ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா பவுல் வந்து ஒரு முடவனை வந்து சுகமாக்குறாரு. ஜனங்கள்லாம் கூடி நம்ம தேவர்களே இங்கே வந்துட்டாங்கன்னு சொல்லி அவருக்கு பலியிடெல்லாம் முற்படுகிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து மெர்க்குரி ஜூபிட்டருங்கிற பேர்லாம் வைக்கிறாங்க. அப்புறம் பவுல் தடுக்கிறாரு வேணாம்னு சொல்லி அந்த சம்பவங்கள் முழுமே 14ஆம் அதிகாரத்தில் போட்டிருக்கு.
15ஆம் அதிகாரத்தில் விருத்த சேதனம், அதாவது யூதர்கள் போய் புறஜாதி தேசத்தில் இருக்கிற சபைகளை பார்த்து நீங்க விருத்த சேதனம் செய்யணும், ஏன் செய்யாம இருக்கிறீங்க, யூதருடைய முறைமையை நீங்க கை கொள்ளணும், அப்படி கைக்கோடு இருக்க முடியாது அப்படிங்கிற ராங் டாக்டரினை சொல்லும் பொழுது அப்ப எல்லாரும் ஒரு ஃபர்ஸ்ட் கவுன்சில், இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் கவுன்சில்னு சொல்லுவாங்க. 15ஆம் அதிகாரம் ஃபர்ஸ்ட் கவுன்சில், எல்லாரும் கூடி இல்ல இல்ல விருத்த சேதனம் பண்ண வேண்டாம், ரத்தத்திற்கும் வேசித்தனத்துக்கும் விலகிருங்க அப்படிங்கிற முதல் கவுன்சில முடிவெடுக்கிறாங்க. 16ஆம் அதிகாரத்தில் சிறைச்சாலை, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்தாங்க அப்படின்னு பவுலும் சீலாவும் அப்படின்னு நம்ம பாட்டு பாடுவோம்ல, அது முழு சம்பவமே 16ஆம் அதிகாரத்தில் இருக்கு. 17ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சினைக்க பட்டத்தில் ஊழியங்கள், பெரையா பட்டத்தில் ஊழியங்கள், அது மாதிரி நிறைய பலிபீடத்தை பார்க்குறாரு. அதில் அறியப்படாத தேவன் ஒரு பலிபீடத்தை பார்த்துட்டு அதை வச்சு நம்ம பிரசங்கம் பண்றாரு. அந்த முழு சம்பவமே 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். 18ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா கொரிந்து பட்டணத்தில் நடக்கிற ஊழியங்களை பார்க்கலாம். ஆண்டவரே கூப்பிட்டு நீ தரிசனத்தில் பவுல்கிட்ட பேசுறாரு, இந்த தேசத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீ தைரியமா பேசு அப்படின்னு சொல்லி கொரிந்து தேசத்தில் நடக்கிற ஊழியங்களை பார்க்கலாம். 19ஆம் அதிகாரத்தில் எபேசு பட்டணத்தில் நடக்கிற ஊழியங்களை பார்க்கலாம். அதாவது ஏசப்போட நாமத்தை துணிந்து சொல்லி பிசாசு அவங்க ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டு நிர்வாணமாக ஓடி போவாங்க, கர்த்தரின் நாமம் வல்லமையாக பட்டது அப்படிங்கிற வசனம்லாம் இந்த 19ஆம் அதிகாரத்தில் சம்பவங்களாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். 20ஆம் அதிகாரத்தில் பவுல் வந்து ஒரு பிரசங்கம் பண்றாரு. அவர் பிரசங்கம் பண்ணும்போது தூங்கிட்டு இருந்த ஒருத்தன் கீழே விழுந்து செத்துறான். அவனை உயிரோடு கூட எழுப்பி திரும்பி வந்து பிரசங்கம் பண்றாரு. அந்த முதல் பிரசங்கத்தை 20ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். 21ஆம் அதிகாரத்தில் அகபுங்கிற ஒரு தீர்க்கதரிசி வந்து இந்த கச்சை உடையவர் இப்படி கட்டி சிறைப்பிடித்து கொண்டு போவாங்கன்னு ஒரு தீர்க்கதரிசி சொல்றாரு. அந்த சம்பவங்கள், அப்புறம் அதை கேட்டு எல்லாரும் அழுவாங்க, அப்புறம் பவுலும் அழுவாரு. இந்த முழு சம்பவமும் 21ஆம் அதிகாரத்தில் இருக்கும். 22ஆம் அதிகாரம் பவுல் செய்த இரண்டாவது பிரசங்கம். இந்த பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிறகுதான் அவரை வந்து கைது பண்ணி தூக்கிட்டு போறாங்க. இந்த முழு சம்பவமும் 22ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். 23ஆம் அதிகாரத்திலிருந்து 26ஆம் அதிகாரம் வரலும் அவரை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அவர் கைது பண்ணி கூட்டிட்டு போகும்பொழுது பெலிக்ஸ், பெஸ்து, அகரிப்பா ராஜா, அவருக்கு பிரசங்கம் பண்ற காரியங்கள், அவர் சிறைச்சாலை நடக்கிற சம்பவங்கள், அவர்கிட்ட பணம் எதிர்பார்ப்பாங்க. அந்த சம்பவம் முழுவதுமே 23ஆம் அதிகாரத்திலிருந்து 26ஆம் அதிகாரம் வரலும் பார்க்கலாம். 27ஆம் அதிகாரம் முழுவதும் கப்பல் பிரயாணம். பவுலையும் கைது பண்ணி அப்படியே கப்பல் போகிறாங்க. கப்பல் காற்றில் அலையப்பட்டு ஒவ்வொரு தேசங்களாக போகுது. அந்த நெருப்பு கூட மூட்டும் போது பவுல் எடுக்கிறாரு, பாம்பு கடிச்சது, அது பூச்சியாக மாறுது. இந்த மாதிரி எல்லா வசனங்களுமே 27ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். 28ஆம் அதிகாரம் முழுவதும் வாழ்த்து. அவர் வந்து ஒவ்வொருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. தன்னோடு சிறைச்சாலையில் இருக்கிறாரு, தன்னோடு கூட 7 நபர்கள் பக்கம் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் அவங்களோட சேர்த்து இவர் வாழ்த்து சொல்கிறார். லூக்காவும் இந்த இடத்துல வந்து சிறைச்சாலையில் இருக்கிறாருங்கிற பதிவு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 28 அதிகாரங்கள் கொண்ட அப்போஸ்தலர் நடவடிக்கை எப்படி எளிய முறையில் மனப்பாடம் செய்யணும்னு சொன்னேன். ரொம்ப அந்த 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 அதிகாரத்தில் என்னென்ன சம்பவங்கள் தான் ரொம்ப முக்கியம். நான் 7ஆம் அதிகாரம் சொன்னேன்னா நீங்கள் வந்து உடனே ஸ்தேவானுடைய மரணம் சொல்லலாம். 5ஆம் அதிகாரம் அனனியா சப்பீரான்னு சொல்லலாம். 13ஆம் அதிகாரம் சவுல் முத முத சந்திக்கிற காரியங்கள். 15ஆம் அதிகாரம் விருத்த சேதனம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். 18ஆம் அதிகாரம் கொரிந்தியர், 19 எபேசு பட்டணம், 20 22 பவுல் செய்த பிரசங்கங்கள். இப்படி 27ஆம் அதிகாரம் கப்பல் பிரயாணம். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மைண்டில் அப்படியே நீங்கள் சொல்லும்போது ஒரு ஸ்கிரிப்சராக அப்படி ஓடணும், எந்தெந்த அதிகாரத்தில் எது முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ அடுத்ததான் உங்களுக்கு நான் சொல்ல போகிற காரியம் ரொம்ப முக்கியமான காரியம். சில மூன்று காரியங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை வந்து பழைய ஏற்பாடோட கம்பேர் பண்ணி சில காரியம் சொல்லுவாங்க. அதுல ஒன்று, முதல் அதிகாரத்தில் தேவன் எல்லா அப்போஸ்தலர்கள் ஊழியக்காரங்க பார்க்க வானத்திற்கு அவர் ஏறி போவார். அவர் ஏறி போன அந்த இடம் வந்து கிழக்கு மலை, ஒலிவ மலைன்னு சொல்லுவாங்க. இந்த அவர் ஏறி போனார்ல அந்த மலை, அதான் ரொம்ப முக்கியத்துவம். எசேக்கியேல் 9, 10, 11 அந்த புத்தகத்தை தனியாக போட்டுக்கிறேன், அதில் நீங்கள் பார்த்து தெரியும். எசேக்கியேல் 9, 10, 11 அதே கிழக்கு வாசல் வந்து கிழக்கு மலைக்கு போய் அவர் வானத்துக்கு ஏறி போனார்னா அந்த எசேக்கியேல் 9, 10 சொல்லும். அந்த மலையும் இந்த ஃபர்ஸ்ட் அதிகாரத்தில் சொல்ற மலையும் ஒரே மாதிரி அதிகாரம். அதே மாதிரி சகரியா 14ஆம் அதிகாரத்தில் அவர் ஒலிவு மலையை இறங்குவார், ரெண்டா பிளக்கு சொல்லுவாங்களா, அந்த மலை ஒன்று தான். இந்த மூணு இடத்துலையுமே தேவன் இறங்குவதும் ஏறுவதும் ஒரே இடத்துல ஏறி இறங்குவார். அது இந்த வசனத்தோடு நீங்கள் கம்பேர் பார்க்கலாம். அப்புறம் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 120 பேர் குடியிருக்கும் போது தேவன் வானத்திலிருந்து அக்னி இறக்குனார்ல, அதே மாதிரி தான் ஆசாரிப்பு கூடாரம் முதல் முதல் தொடங்கும் பொழுதும் வானத்திலிருந்து அக்னி இறங்கி அந்த பலியை அது பத்திச்சது. அது ரொம்ப முக்கியம். சபை தொடங்கப்பட்ட போதும் வானத்திலிருந்து அக்னி இறங்கினது. அதே போல் ஆசாரிப்பு கூடாரம் தொடங்கும் பொழுதும் வானத்திலிருந்து அக்னி இறங்குச்சு. அப்ப சபை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம். அதே போல் சபை தொடங்கப்பட்ட பிறகு ஆரோன் குமாராகிய நாதாபும் அபியும் அந்நிய அக்னியை கொண்டு வரும்போது கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து அக்னிப்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை செஞ்சிடும். அதே மாதிரி சபை தொடங்கப்பட்ட பொழுது அனனியா சப்பீரா 2 பேர் மரணம். பழைய ஏற்பாட்டிலையும் ஆசாரிப்பு கூடாரம் தொடங்கும் போது 2 பேர் மரணம் அடைகிறார்கள். புதிய ஏற்பாட்டிலும் சபை தொடங்கின பிறகு 2 பேர் மரணம். இதெல்லாம் வந்து பைபிள் டீச்சர் வந்து கோட் பண்ணி அப்படியே சொல்லுவாங்க. இது நீங்க தெரிந்து கொள்ளுங்க. இது மாதிரி அப்போஸ்தலர் நடவடிக்கையில பல விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னது போல ஸ்தேவானுடைய 7ஆம் அதிகாரம் பிரசங்கள் பழைய ஏற்பாட்டில் பல கேள்விகளுக்கு நல்ல ஒரு ஆன்சர் தருகிற ஒரு பகுதியாக இருக்கும். அதனால நீங்க அப்போஸ்தலர் புத்திக்கு நல்ல மனப்பாடம் செய்யுங்க, உங்களுக்கு அது ரொம்ப பிரச்சனமா இருக்கும். அடுத்த வேத பகுதியில் உங்களோடு கூட சந்திக்கிறேன். ஆமென்.